வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன் சரவணன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேனீ கூட்டில் தேன் சேகரிக்கப்பட்டிருக்கிற பகுதி எப்படி இருக்கும், மகரந்தம் சேகரிக்கப்பட்டிருக்கிற பகுதி எப்படி இருக்கும், அந்த மகரந்தம் எப்படி சேகரிக்கப்படுகிறது, அந்த மகரந்தத்தால் என்ன என்ன தேனீக்களுக்கு பயன்கள் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ஒரு தேனீ வந்து பூக்கள்லேருந்து சேகரிக்கிற மகரந்தம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். நீங்கள் பூசணி பூவில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த பவுடர்ஸை வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் மதுரத்தை சேர்த்து, மதுரம்னா பூக்களில் இருக்க இனிப்பான திரவத்தை கொஞ்சம் சேர்த்து உருண்டையாக உருட்டி என்ன பண்ணும், அப்படியே மலர்கள்லேருந்து தங்கள் கால்கள் மூலமாக கொண்டு வந்து கூட்டுக்கு கொண்டு வரும். அப்படி கொண்டு வர மகரந்தத்தை கூட்டில் கொண்டு வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் தேனை சேர்த்து ஒரு ரொட்டி மாதிரி செஞ்சு அந்த மகரந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தங்களுடைய கூட்டுகளில் ஒரு சின்ன சின்ன அறைகள் இந்த இருக்கிற அறைகளில் இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே பார்க்குறதுக்கு சிமிலராகவே ஒரே மாதிரியாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தேன் இருக்க பகுதி, இது வந்து பார்த்திங்கன்னா மகரந்தங்கள் இருக்க பகுதி. நான் ஊசி வச்சு பாயிண்ட் பண்ணுற பாருங்க. இதுலேயும் மகரந்தம் இருக்குது, இதுலேயும் மகரந்தம் இருக்குது, இதுலேயும் மகரந்தம் இருக்குது, இதுலேயும் மகரந்தம் இருக்குது. ஓகேங்களா? இதுலேயும் மகரந்தம் இருக்குது. இந்த 4 செல்லில் 1 2 3, இது 4 செல்லையும் மகரந்தம் இருக்குது. இந்த ஆரஞ்சு மட்டும் வெள்ளையாக இருக்குது பாருங்கள். மூடாத செல் பகுதிகள் இருக்கிறதுல ஒரு சில பகுதிகள் வந்து மகரந்தம் நல்லா சேகரிச்சிருக்கு பாருங்கள். இதுலேயும் மகரந்தம் இருக்குது பாருங்கள். நல்லா ரொட்டி மாதிரி அழகாக அது கூட வந்து தேனை சேர்த்து நல்லா கெட்டு போகாமல் பதப்படுத்தி உள்ளே வச்சுருக்கு பாருங்கள். இந்த மகரந்தம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்திங்கன்னா, புழு வளர்ச்சிக்கு, அதாவது தேனீக்களுடைய இளம் பருவத்துக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு சத்துள்ள பொருளுங்க. இந்த மகரந்தத்தை வந்து பார்க்குறீங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு